வணக்கம் நேர்கிலே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள் இந்த நவம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் பார்த்துட்டு இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்றத பார்க்கலாம் இந்த நவம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதம் இந்த வருடம் முடியறதுக்கு அடு இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில இந்த வருடத்தின் இறுதியில எல்லா கிரகங்களுமே தன்னுடைய நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு அதனுடைய முதல் வரிசை

சூரியன் நீச்சமாக இருக்கிறார் இவர் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி போறார் விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் செவ்வாயும் இருக்கு இந்த செவ்வாய் புதன்ல தேதி தன்னுடைய தன்மையை வக்கரத்தன்மையாக கொள்கிறார் அந்த வக்கரத்தன்மை பெற்றதுனால திரும்ப ரிவர்ஸ்ல அந்த புதன் பயிற்சி ஆகிறார் துலாம் ராசிக்கு இருபத்தி நான்காம் தேதி அந்த பயிற்சியாகப்பட்டது இருக்கு இந்த காலகட்டத்துல கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் அடுத்த மாதத்தின் முதல் இந்த மாதத்துல முதற் கட்டத்துல பாத்தீங்கன்னா சனி தான் இருக்கிறாரு மாதத்தின் இறுதியில இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி ஐந்து மாதம் கழித்து தன்னுடைய தன்மையை இயல்பு நிலைக்கு மாற்றுகிறார் வக்கர நிவர்த்தி பெறுகிறார் இதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்க போகுது நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த ஒரு மாதத்துல நிறைய ஒரு நிவர்த்தியை வெற்றியை கண்டிப்பாக பெற போறாங்க அது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல சில வாய்ப்புகளை தவறவிடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த இடத்துல இந்த தனுசு ராசி என்பர்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் நிறைய பேர் நினைப்பாங்க என்னடா இது மேடம் முதல்ல எடுத்தோடனே நீங்க நெகட்டிவா சொல்றீங்க வாயிலிருந்து நல்ல வார்த்தையே வராதா அப்படின்ற மாதிரியா இருக்கு நிறைய நிறைய இந்த ஜோதிட ரீதியாக என்ன இருக்கு சென்சிட்டிவா நம்ம எப்போதுமே பாசிட்டிவா தான் சொல்லணும் இவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு ஏதாவது நடந்துடாதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்காது தப்பு கிடையாது பட் இந்த நேரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருதா அப்படின்றது நம்ம கணிச்சு சொல்லுறோம் அந்த இடத்துல நீங்க கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இருக்கும் அதனாலதான் ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம ஒவ்வொரு பயிற்சிகள் சமயத்திலையும் ஒவ்வொரு கிரகங்களுடைய வக்ர சம சமயத்திலையும் நம்ம தனித்தனியாக பதிவுகளை எடுத்து போடுறோம் அதனால இந்த என்பர்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சுக்கு பெரிய அளவுக்கு எல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு இவங்க நல்லா எல்லாம் இல்லை ஒரு ஆறு மாத காலத்துக்கு இவர்களினுடைய லைஃப் ஒரு ஸ்மூத்தா போயிட்டு இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த இடத்துல உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல இடம்ன்றது பாத்தீங்கன்னா வம்பு வழக்குகள் தேவையில்லாத கடன்கள் அடுத்து வியாதிகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இது கோச்சார நிலவரப்படி தற்காலிக சூழ்நிலை தான் அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் தற்காலிக கோச்சார கிரகங்கள் பாத்தீங்கன்னா டெம்பரவரியா சில பிரச்சனைகளை கொடுத்துட்டு போயிருக்கும் அதே இது தசா புத்திகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தான் நம்மளுக்கு லாங் டேம் தசா புத்தி இருந்தது அப்படின்னா அது நிரந்தரமான சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் நிறைய தனுசுராசி என்பர்களுக்கு உங்களுடைய எட்டாம் இடத்துலயே குரு உச்சமா இருக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் அதனுடைய தசா புத்திகளே இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப ஹெவியான ஒரு நெருக்கடிகளை பணம் சார்ந்த நெருக்கடிகளையும் கடன் சார்ந்த நெருக்கடிகளையும் வியாதி சார்ந்த நெருக்கடிகளையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும் அதனால இந்த இடத்துல நீங்க எடுக்க வேண்டிய சில முயற்சிகள் ஒரு தோல்வி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயத்துல நீங்க எந்த இடத்துல போறீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு விஷயங்கள் அப்படின்றது நடக்காது முதல்ல உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லும் போது நீங்களே மனநிலையில மிகப்பெரிய அளவுக்கு நெகட்டிவா இருக்கக்கூடிய ஒரு தருணம் நமக்கு இதுல ஏதாவது ஒரு பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் வந்துருமோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கு அந்த இடத்துல உங்களுடைய மனநிலையாகப்பட்டது ரொம்ப பலவீனம் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது பட் அந்த ராசி நாதன் ஆகப்பட்டவர் எட்டாம் இடத்துல உச்சமா இருந்து உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார் பனிரெண்டாம் இடத்தையும் உங்களுடைய நான்காம் இடத்தையும் பார்வையிடுறதுனால அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டையும் பார்வையிடுகிறார் அவர் பார்க்கக்கூடிய ஸ்தானங்கள் எல்லாமே நல்லா இருக்கு அப்படி இருக்கும் போது அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பா நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்கள் வெளிநாட்டுல வேலையில இருக்கக்கூடியவர்கள் அங்க வேலை இழப்புகள் கடந்த மூன்று மாதத்துக்கு மேல ஏற்பட்டுருச்சு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் புதிதாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக ഇരിക്കും അത് ഫസ്റ്റ് ഒരു மந்த்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகள் அப்படின்றது இருக்கும் உங்களுக்கே பயம் இந்த இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு மனதளவுல சில பலவீனம் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள்ல வெற்றிகள் இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவா நினைச்சு நீங்க ரொம்ப கவலைப்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்வையிடுறதுனால அந்த ராசிநாதன் குடும்பம் சம்பந்தப்பட்ட விவாகரத்து வழக்குகள் இந்த மாதத்தோடு முடிவடைவதற்குண்டான ஒரு நேரம் யாரெல்லாம் விவாகரத்து வழக்குகளுக்காக அப்ளை பண்ணிருக்கிறீங்களோ ரொம்ப மாதமாக அதுவும் இழுபறியாக இருக்குதோ அதெல்லாமே விவாகரத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் மீண்டும் சேர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது ஏன்னா விவாகரத்து வழக்குகள் வந்துருச்சு அப்படின்னா இந்த குரு அதிசாரம் பெறதே அந்த விவாகரத்து வழக்குகளை முடிச்சு வைக்கிறதுக்காக தான் அவர் அதிசாரமே பெறார் அதனால இந்த காலகட்டம் அந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு பெரிய அளவுக்கு முன்னேற்றங்கள் இருக்காது ஆனால் அந்த புதிதான ஒரு வாழ்க்கையை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ராசி என்பர்கள் இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகப்படியான முயற்சிகள் எடுப்பீங்க அந்த முயற்சிகள்ல உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நிலை தோன்றினாலும் ஒரு ஒரு மூன்று மாதம் போகட்டும் அதுக்கப்புறமாக நீங்க அதற்குண்டான திருமண முயற்சிகள்ல ஈடுபடலாம் இந்த குரு பகவானின் பார்வையாகப்பட்டது நான்காம் இடத்துல அந்த சனியின் மேல விளர்றதுனால சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருந்தும் விடுதலை அடையக்கூடிய ஒரு நேரம் சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் யாருக்காவது இருக்கு அப்படின்னா அடுத்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவுடைய சொத்து யாருக்கும் வராம இருக்கு அப்படின்னா அதெல்லாமே இந்த காலகட்டம் நீங்க சண்டை போட்டாவது வாங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டத்துல இருக்க போகுது அதே சமயத்துல இந்த மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த மாதத்துல உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட சில தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் எப்படி ராசிநாதன் உங்களுடைய எட்டாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கும் போதுதான் அந்த உடன்பிறப்புகளினுடைய தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதுலயும் பாத்தீங்கன்னா இளைய உடன்பிறப்புகள் சகோதர சகோதரிகள் உங்களிடம் பெரிய அளவுக்கு சண்டை போட்டு உங்களை புரிஞ்சுக்காம உங்களை உங்ககிட்ட ஒரு தேவையில்லாம பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும் நான்காம் இடத்துல சனி மாதத்தின் இறுதியில வக்ர நிவர்த்தி அடையிறதுனால அர்த்தாஷ்டம சனி இந்த மாதத்துல இருந்து உருவாகுது உங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலையில ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க ஓய்வெடுக்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யக்கூடாது ஓய்வு எடுத்துட்டு தான் மீது விஷயங்களை செய்யணும் அவங்களுடைய சுவர் இருந்தாதான் சித்திரம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு குடும்பத்துல இந்த தனுசுராசி என்பர்களாலதான் அந்த குடும்பமே ஓடிட்டு இருக்கும் அந்த அளவுக்கு அந்த தனுசு என்பர்கள் தான் மெயினான ஒரு கேரக்டராவே இருப்பாங்க அவர்களுக்கு இந்த காலகட்டம் அடையறதுக்கு ஒரு ஒரு பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் கொஞ்சம் அந்த ஓய்வுன்றது இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு தருணமாக இருக்கு இந்த வருஷம் உங்களால சில முயன்றதை நீங்க செஞ்சிருக்கிறீங்க அந்த ஒரு விஷயத்தோட நீங்க சாட்டிஸ்ஃபை ஆகிக்கோங்க இன்னும் இந்த வருஷமே முடிஞ்சிருச்சே நம்மளால எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு யாருமே தனுசுராஸ் என்பர்கள் நினைக்க வேண்டாம் அது நினைச்சீங்கன்னா இன்னும் மேலும் பல ஒரு பல மடங்கு மனதளவுலையும் உடல் அளவிலையும் பலவீனம் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அதனால கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது இது ஒரு டெம்பரவரியான ஒரு நேரம் தான் ஏன்னா ராசிநாதன் உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் தான் இந்த மாதிரியான சில பலவீனங்கள் இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை பதினோராம் இடத்துல சுக்கரன் ஆட்சி பெற்று வர்றது மிகப்பெரிய அளவுக்கு தொழில் ரீதியாக நல்ல வாய்ப்புகளையும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட சில தொழில் வாய்ப்புகளையும் இருக்கும் லாபத்தினுடைய அளவும் அதிகரிக்கிறதுக்கு உங்களுடைய கடனை அடைப்பதற்கு ஒரு வருமானமாக பெரிய அளவுக்கு சேமிப்பாகவோ முதலீடாகவோ போகிறதுக்கு உண்டான ஒரு நேரம் இருக்காது அதனால இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படிதான் இந்த ராசி என்பர்களுக்கு நம்ம சொல்லிட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் கன்சல்டேஷன் நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ நன்றி வணக்கம்